விளக்கம் தர முடியாத பொழுது உனக்கு உணர்வு இருக்க வேண்டும். அன்பு இருந்தால் உணர்வு இருக்கும். ஆனால் நான் அதை பார்த்தே தீர்ப்பிட்டுக்குவேன். நீ பெருசா தியாலஜி படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும்னா தேவையில்லை. உன்னிடம் உணர்வு இருக்கிறதா, நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்றார். மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கடவுளின் எதிர்பார்ப்பு. என்ன மீட்பை? அதாவது நன்மை தீமை அறிந்து, நாம் உணர்வின் மூலமாக நன்மை தீமையை அறிந்து கொள்பவராக இருந்து மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கடவுளின் எதிர்பார்ப்பு. மாறாக அது என்ன பலன் தருகிறது என்று பார்க்க வேண்டும். பாருங்க, அடுத்து எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? அந்த உணர்வற்றவர்கள், இல்லாதவர்கள் அப்படி வச்சுக்குவோம், இல்லாட்டி உணர்வு குறைவாக உள்ளவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இல்லை, ரெண்டுல எது நல்லது? திருப்பலியா, துதியா, துதி ஜபமா அப்படின்னு யோசிக்க வேண்டும். அது எப்படி நல்லது கெட்டது கண்டறிவது என்றால் அது என்ன பலன் தருகிறது என்று பார்க்க வேண்டும். துதி ஜபம் நமக்கு உடன்படிக்கையாக மாறுமா, கடவுளிடம் உறவு கேட்பதாக மாறுமா என்றால் இல்லை. துதி ஜபம் என்னத்துக்கு வரும்னா வல்லமை செய்வ கிடைப்பதற்கும் ஒரு அரும் அடையாளங்கள் கிடைப்பதற்கும் அப்புறம் நான் பணம் காசு கிடைப்பதற்கு தான் துதி ஜபங்கள் உதவியாக இருக்குமே தவிர அது நமக்கு கடவுளின் உறவை பெற்றுத்தராது. அதான் பார்க்கணும், என்ன பலன் தருகிறது என்று பார்க்கும்போது கடவுள் நமக்கெல்லாம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கும் ஒரு பொருளை, அதாவது உறவை பெற்றுக்கொள்ள அந்த செயல் உதவுகிறதா என்று பார்க்க வேண்டும். அப்ப பிரேஸ் the Lord நான் சொல்றேன், அதனால் எனக்கு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா, பிரேஸ் the Lord என்பது யாருடைய ஜெபம் என்றால் இந்த உறவுலாம் கிடையாது என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை உடையவர்களுடைய ஜெபம், அவர்களுடைய அடையாள ஜெபம். நான் அந்த ஜெபத்தை எடுத்து இங்கே பயன்படுத்தினால் எனக்கு என்ன, இப்ப நானும் நம்பிக்கை இல்லாதவன், எதை உறவு கொடுப்பார் என்ற நம்பிக்கை இல்லாதவனாய் இருக்கிறேன் என்பதை தான் அதன் மூலம் வெளிப்படுத்துகிறேன், பிரேஸ் the Lord என்று சொல்வதன் மூலம். அப்ப பாருங்க, திருப்பி வாசி காட்டுகிறேன். என்ன பலன் தருகிறது என்று பார்க்கும்போது கடவுள் நமக்கு எல்லாம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கும் ஒரு பொருளை, அதாவது ஒரு உறவை பெற்றுக்கொள்ள அந்த செயல், பிரேஸ் the Lord செயல் உதவுகிறதா என்று பார்க்க வேண்டும். அதற்கு நாம் CCC 1 என்ன கூறுகிறது என்று பார்க்க வேண்டும். ஏன் அப்ப கடவுள் என்ன தருகிறார், நாம் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள CCC 1 என்ற அந்த கோட்பாடை பார்க்க வேண்டும். CCC 1 என்ன கூறுகிறது என்றால், திருச்சபை என்பது கடவுளின் குடும்பம். அந்த கடவுளின் குடும்பத்தில் மனிதர்கள் சேர்ந்து கொள்ள அழைப்பதற்காகத்தான் கடவுள் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறார் அப்படின்னு CCC 1 சொல்கிறார் அல்லவா. இந்த குடும்பத்தில் நம்ம எல்லாம் சேர்க்கத்தான் கடவுளாக இருக்கும் இயேசு மனிதனானார். மனிதனாகிய நம்மை எல்லாம் மீட்டிட இந்த உறவை தருகிறார். இதெல்லாம் சொல்லுது. அப்ப இந்த உறவை தருகிறார். அந்த உறவுக்கு என்ன பெயர்? அது இந்த உறவை தான் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் பல முறை. அது ஃபில்லியல் தத்தெடுப்பு, ஃபில்லியல் அடாப்ஷன் என்று CCC சொல்கிறது.